உலகத்துல பல இடங்கள்ல இந்த நாக வழிபாடு இருக்குன்னா அப்ப Nagaloka இருக்கிறது உண்மையா? தமிழகத்துல ஏன் இந்தியாவில் மட்டும் கிடையாது இந்த நாக வழிபாடு? அமெரிக்கால இருக்கிற Red Indians, அதுக்கப்புறம் பல ஆயிரம் வருஷங்கள் முன்னாடி வாழ்ந்த மாயன், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அபோரிஜன்ஸ், இவங்கெல்லாம் நாகத்தை வழிபட்டுட்டு இருக்காங்க. உலகத்துல பல்லாயிரம் வகையான கலாச்சாரங்கள் இருக்கு. ஆனா அதுல இந்த நாக வழிபாடு ரொம்பவும் காமனான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் இந்த Nagaloka தலைவனான ஆதிசேஷா அப்படின்ற ஒரு நாகம் தான் இதை எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றது ஒரு புராண கதை. அது மட்டும் இல்லாம அந்த நாகத்துக்கு நிறைய தலைகள் இருக்கிறதாகவும் பல புராண கதைகள்ல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உண்மையிலே இந்த Nagaloka இருந்துச்சா, அந்த ஆதிசேஷன் அப்படின்ற ஒரு Nagaloka தலைவன் என்ன செய்தாரு, அதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கா இப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம நம்ம புராண கதை பிரகாரம் கிட்டத்தட்ட பதினாலு லோகங்கள் இருக்கு. அதுல கடைசியா இருக்கிறது தான் இந்த பாதாள லோகம். இத Nagaloka அப்படின்ட்டு பலரால் அழைக்கப்படுது. இந்த நாகலோகத்துக்கு செல்லும் வழியை கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தான் தெரியல. இந்த நாகலோகத்துக்கு செல்லும் வழி uttarakhand ல இருக்கிற patal bhuvaneshwar cave temple இதுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பாதாள புவனேஸ்வர் கோவில்ல இருக்கிற இந்த பாதை உண்மையா இருந்தா அப்படின்னா நாகலோகத்துக்கு செல்ல முடியுமா? இந்த கோவில்ல கோபுரங்கள் கிடையாது, குளங்கள் கிடையாது, பெரிய பெரிய அறைகள் கிடையாது, பொக்கிஷங்கள் கிடையாது. ஆனா இது ஒரு குகைக்குள்ள இருக்கிற மர்மமான கோவில்னு கேட்டா எல்லாரும் ஆமான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற மர்மங்கள் நம்மளை மிரள வைக்கும். ஆனா விஞ்ஞானிகள் சொல்றது என்னன்னா, இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய எரிமலை இருந்திருக்கு, அதோட குழம்புகள் காலப்போக்குல கல்லா மாறி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா புராணங்கள் சொல்றது ஈரேழு பதினாலு லோகங்கள் கொண்டதுல கடைசியா இருக்கிற லோகம் தான் Nagaloka அப்படின்ட்டு சொல்றாங்க. கேரளால எப்படி பத்மநாப சாமி கோவில் இருக்கிற மூணு அறையில ஒரு அறையை திறக்கலையோ அதே மாதிரி இந்த கோவிலுக்குள்ளேயும் நிறைய அறைகள் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுல சில அறைகள் மட்டும்தான் திறந்திருக்கு, சில அறைகளை திறந்தா பெரிய சக்தி வாய்ந்த ஆபத்துகள் இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது ஆராய்ச்சியாளர்களுக்கும் தெரியல. ஆனா உள்ளூர் மக்களோட பெரிய நம்பிக்கையா இந்த கோவில் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல நடக்கிற வித்தியாச வித்தியாசமான அனுபவங்களை நிறைய மக்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ள போகும்போது அங்க கேட்கிற சத்தமும் சரி, திடீர் திடீர்னு அந்த கோவிலுக்குள்ள நடக்கிற பருவநிலை மாற்றமும் வெவ்வேறு விஷயங்களை உணர்த்தும் அப்படின்றத சொல்றாங்க. சில சமயங்கள்ல அந்த கோவிலுக்குள்ள ரொம்ப வெப்பமா இருக்குமும், சில சமயங்கள்ல ரொம்ப குளிர் அதிகமாக இருக்குமும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சில சமயங்கள்ல அந்த கோவிலுக்குள்ள யாராலையும் போக முடியாது, ஏதோ ஒரு சக்தி தடுத்து நிறுத்தணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய மர்மங்கள் இந்த கோவிலை சுத்தி இருந்துட்டு தான் இருக்கு, நிறைய கதைகள் இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த நாக சிலைகள் நம்மளுடைய தமிழகத்துல அதிகமாகவே பார்க்க முடியும். முக்கியமா அரச மரத்துக்கு அடியில சின்ன சின்ன நாக சிலைகள் நிறைய இடத்துல நம்ம தமிழகத்தை சுத்தி பார்க்க முடியும். இதெல்லாம் நம்மளுக்கு சொல்ல வர கருத்து என்ன? ஆபத்தான ஒரு உயிரினம் பாம்பு, அதை ஏன் சிலையா வடிச்சு கும்பிட்டு இருக்காங்க? புராணத்துல பாம்புகள் மனிதருக்கு உதவியா இருந்துச்சா? பல நல்ல விஷயங்கள் பாம்புனால நடந்திருக்கா அப்படின்ற விஷயம் இன்னமும் கேள்விக்குறியா தான் இருக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு வசந்த் டிவிக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.